கதவு கிட்ட நின்னுகிட்டு அழுந்துகிட்டு இருக்கிற தன்னோட புருஷன் காக்காவை பார்த்த உடனே சசி பறவைக்கு கஷ்டமாயிடுச்சு. சசி பறவையும் கண்ணீர் விட்டுக்கிட்டு தனக்குள்ள தானே, மாமா நான் என்ன பண்ணாலும் நீங்க சந்தோஷமா இருக்கணும் தான் பண்றேன். என்ன மன்னிச்சிடுங்க மாமா, நான் சீக்கிரமா செத்து போயிடுவேன். நான் செத்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படியும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க. அதனாலதான் உங்களுக்கும் அந்த ராணி குருவிக்கும் ஏதாவது முடிச்சு போட்டு நானே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறேன். அதுக்குதான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வெளிய மட்டும், ஓஹோ நீங்க வாசப்படியில நின்னுகிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா அந்த பக்கம் இந்த பக்கம் போற பறவைங்க உங்களை பார்த்து ராஜு காக்கா பாவம், அவன் பொண்டாட்டி சசி பறவை தான் ரொம்ப கெட்டவ, ராஜு காக்காவ வார்த்தையால குத்தி குத்தி சாகடிக்கிறான்னு நினைக்கணும்னு தானே. ராஜு காக்கா கண்ணீர் விட்டுக்கிட்டு சசி பறவைய பார்த்துச்சு. சசி பறவை கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற ராஜு காக்காவை பார்க்க முடியாம ராஜு காக்கா பார்க்கும்போது தலை குனிஞ்சு மூஞ்ச பார்க்காம நின்னுச்சு. உன்னால என் கண்ணை பார்த்து கூட பேச முடியலல. இது எல்லாமே நீங்க செஞ்சதுதான் மாமா. நான் எப்பவுமே உங்களை வேறவனா பார்த்ததில்ல. நீங்க தானே நான் தேவையில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராணி குருவியை தேடி போறீங்க. போங்க போங்க, அந்த ராணி குருவிதான் உங்களுக்கு ஏத்தவ. ஏன் சசி இப்படி பேசுற? அடிக்கடிக்கு அந்த ராணி குருவிய நம்ம நடுவுல எதுக்கு கொண்டு வர? நான் என்னங்க சொல்றேன், நீங்க தாங்க அடிக்கடிக்கே ராணி குருவி அவ என்னோட குருவி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கீங்க. நீங்க நிக்கிற நேர பார்த்தாவே தெரியலையா? நீங்க அந்த ராணி குருவிகிட்டே போங்க. இதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி ஒரு செகண்ட் கூட நிக்காதீங்க, கிளம்பி போங்க. சரி சசி, இன்னும் என்னாலேயும் உன்னோட கஷ்டத்தை தாங்க முடியாது. நான் இப்பவே அந்த ராணி குருவி கிட்ட போறேன், போறேன்டி அப்படின்னு ராஜு காக்கா கிளம்பி போயிடுச்சு. சசி பறவை ஜன்னலுகிட்ட நின்னுகிட்டு பறந்து போய்கிட்டு இருக்கிற காக்காவை பார்த்து, எனக்கு தேவையானதும் இதுதான் மாமா. போங்க மாமா போங்க, உங்க பின்னாடியே நானும் ராணி குருவி வீட்டுக்கு வரேன். நான் செய்ய வேண்டிய கலாட்டா எல்லாம் செஞ்சு உங்களுக்கும் அந்த ராணி குருவிக்கும் நான் இருக்கும்போதே கல்யாணத்தை செஞ்சு வச்சிடுறேன். நான் சந்தோஷமா செத்து போறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் புத்து மேல உக்காந்து இருக்கிற கிளி புத்த பாத்துச்சு. நாகினி பாம்பு தூங்கிக்கிட்டு இருந்தது. நாகினியே நான் தூக்கத்துல இருந்து எழுப்புறேன் அப்படின்னு நாகினிக்கு கேக்குற மாதிரி சத்தம் போட்டு, நாகினி நாகினி தூங்குனது போதும் எந்திரி, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா எந்திரி, என்னோட வேலை 1,00,000 ரூபா மேல இருக்கு, எந்திரி. இப்படி எவ்வளவுதான் சத்தம் போட்டு ராதா கிளி கூப்பிட்டாலும் நாகினிக்கு அதோட சத்தம் கேட்கவே இல்ல. ஆனா ராதா கிளி மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு அசந்து போயிடுச்சு. அட என்ன இந்த நாகினி இவ்ளோ நேரம் தூங்குது, இதுக்கு சரியான தூக்கம், நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, நான் என்னோட வேலையை செய்யணும், இல்லனா லட்ச ரூபா போயிடும்.
அதுக்கப்புறம் எனக்கும் இவ்வளவு மொத்தத்துல பணம் கொடுக்க ஆளே இருக்க மாட்டாங்க. நான் எதுக்காக 1,00,000 ரூபாவை தவற விடணும்? ஐயோ விட மாட்டேன். எப்படியாவது நாகினி எழுப்பி விஷயத்த சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு எப்படியாவது நாகினி எழுப்பணும்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல கல் இருந்தது. உடனே கிளி டைமை வேஸ்ட் பண்ணாம புத்து மேல இருந்து பறந்து போய் கல்லை எடுக்க போச்சு. இப்பவே நான் நாகினியை எழுப்புறேன், இந்த கல்லால அடிச்சு எழுப்புனா நாகினி யார் அடிச்சதுன்னு மேல எந்திரிச்சு வரும் அப்படின்னு ஒரு கல்லை எடுத்துட்டு வந்து புத்து மேல உக்காந்துச்சு. புத்துக்குள்ள இருக்கிற நாகினிய பார்த்து, நாகினி எந்திரிச்சா கோவப்படாத, இதை தவிர எனக்கு வேற வழி இல்ல அப்படின்னு கல்ல தூக்கி போட்டுச்சு. கிளி போட்ட அந்த கல்லு நேரா போய் பாம்பு மேல விழுந்துச்சு. அவ்வளவுதான், வலி தாங்க முடியாம பாம்பு கோவத்தோட மேல பாத்துச்சு. நாகினி புத்துக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துச்சு. புத்துக்குள்ள யாருமே இருக்கல. உடனே மேல இருந்து கிளி உக்காந்துகிட்டு, நாகினி மேல பாரு, மேல மேல, நான் தான் கல்லு போட்டேன், இங்க பாரு. நாகினி அத கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ராதா கிளிய மேல பாத்துச்சு. ஏய், நீயா என்ன கல்லுல இவ்ளோ ஜோரா அடிச்ச? நான் யாருன்னு காட்டுறேன் இரு. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டே வெளியே வந்துச்சு நாகினி. அத பார்த்து ராதா கிளி புத்துல இருந்து எந்திரிச்சு ஒரு மரத்து மேல வந்து உக்காந்தது. பாம்பு வெளியே வந்து மரத்து மேல உக்காந்து இருக்கிற ராதா கிளிய பாத்துச்சு. என்ன கிளி, கல்லால என்ன அந்த அடி அடிச்ச? இல்ல நாகினி, மெதுவாதான் கல்ல தூக்கி எறிஞ்ச, அடி பலமா பட்டுருச்சா? ஆ, என்ன அவ்வளவு ஜோரம் அடிச்சது இல்லாம என்கிட்ட திமிரா பேசுறியா? ஒரு நாள்னா ஒரு நாள் என் கையில மாட்டுவேல, அப்ப சொல்றேன் இரு. ராஜு காக்கா ராணி கிளி திருட்டுத்தனமா சந்திக்கிறாங்களாமா? அதுக்குன்னு யாருமே அவங்கள பார்க்க கூடாதுன்னு நான் போய் காவலுக்கு இருக்கட்டா? சொல்றி சொல்லு, காவலுக்கு இருக்கணுமானா? ஐயோ நாகினி, நான் சொல்றத கேளு, சும்மா சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வாடி. ராஜு காக்காவுக்கு சசி பறவை கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ராஜு காக்கா எதுக்காக ராணி குருவிய திருட்டுத்தனமா சந்திக்க போனோம்? இங்க பாரு ராதா கிளி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நம்ம எதுக்கு சண்டைய மூட்டி விடணும்? நீ உன் வேலைய பாத்துக்கிட்டு போ, என்னையும் என் வேலையை பார்க்க விடு. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீ வேணா சசி பறவை கிட்ட போன் பண்ணி கேளு. இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து சசி பறவை அழுந்துகிட்டே உட்கார்ந்துருக்கு. உனக்கு கொஞ்சமாச்சு புத்தி இருக்கா? அழுந்துகிட்டு இருக்கிற சசி பறவைய விட்டுட்டு இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கியா? இப்படி நாகினி அந்த புத்துல இருந்து வெளியே வந்து வெளியே போய்கிட்டு இருந்தது. அத பார்த்து ராதா கிளி சந்தோஷப்பட்டுச்சு. சசி பறவை சொல்ல சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன். நான் சசி பறவை கிட்ட போய் நாகினி கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறேன். இப்படி ராதா கிளி சசி பறவையோட வீட்டுக்கு போச்சு. ராஜு காக்கா ராணி குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. இப்பவே உங்களோட பொண்டாட்டி சசி பறவை ஊரு முழுக்க நம்மள பத்தி பேசி வச்சிருக்கு. இப்ப எதுக்காக என் வீட்டுக்கு வந்தீங்க? சசி பறவையோட பேச்சை என்னால தாங்க முடியல, அதுக்குதான் நான் உன்னை தேடிக்கிட்டு வந்தேன்.
இல்ல காக்கா, நான் சொல்றத கேளு. சசி பறவை எதுக்காக இப்படி பேசுது அப்படின்னு விஷயத்த நீதான் தெரிஞ்சுக்கணும். இல்ல ராணி குருவி, உனக்கும் எனக்கும் நடுவுல புருஷன் பொண்டாட்டி சம்பந்தம் இருக்குன்னு அது சொல்ல சொல்ல எனக்கு எவ்வளவு கவலையா இருக்குன்னு தெரியுமா? இல்ல காக்கா, பறவை சொன்ன உடனே நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த மாதிரி சம்பந்தம் வந்துருமா என்ன? இவ்ளோ நாளா பறவை இப்படி பண்ணல. இவ்ளோ நாளா பறவை உன்னதான் புருஷனா உயிருக்கு மேல நினைச்சுக்கிட்டு நீ என்ன கொண்டு வந்தாலும் அத உனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு உன் கூட சந்தோஷமா தானே வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தது. ஆ, அது உண்மைதான் கிளி. கல்யாணம் ஆன இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட என் மேல சந்தேகப்படவே இல்ல. ரொம்ப பாசமா என் கூட இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோ பாசமா இருந்த பறவை இப்ப எதுக்கு இப்படி பண்ணுதுன்னு யோசிச்சியா? அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குல, அதுக்குதான் அவ அப்படி நடந்துக்கிறா. அவளோட வார்த்தையை என்னால கேட்க முடியல குருவி. அதனாலதான் சாகுற வரைக்கும் உன் கூடயே இருக்கலான்னு வந்துட்டேன். இப்போ நீயாவது என்னை ஏத்துக்க போறியா, இல்ல கல்யாணமாச்சு நீ எனக்கு தேவையில்லைன்னு என்ன துரத்த போறியா? நான் எதுக்கு காக்கா அப்படி சொல்ல போறேன்? நீன்னா எனக்கு எவ்வளவு உயிருன்னு உனக்கு தெரியாதா? நீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது உனக்கே தெரியுமே. ஆனா பறவைகிட்ட இருந்து நீ டைவர்ஸ் வாங்காம உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறது சரியில்லைல்ல? நானும் லாயர்கிட்ட பேசுறேன் குருவி. டைவர்ஸ் வாங்காம கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்பதான் என் பொண்டாட்டிக்கு புத்தி வரும். இங்க பாருங்க, நம்ம கல்யாணம் அப்புறமா பண்ணிக்கலாம். எதுக்காக சசி பறவை இந்த மாதிரி பேசுறா அப்படின்னு முதல்ல கண்டுபிடிங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீயே சொல்லு குருவி அப்படின்னு சொல்லிச்சு. நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு போங்க, தேடுங்க, உங்க கைக்கு ஏதாவது கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு முடிவெடுக்கலாம். இந்த நடுவுல சசி ஏதோ ஒரு டேப்லெட்டை சாப்பிடுறத மட்டும் நான் பார்த்திருக்கேன். அப்படியா, டேப்லெட்டா? சசி வீட்ல இல்லாத நேரம் அது என்ன டேப்லெட்னு பாருங்க. நம்ம அந்த டேப்லெட் கவர் கிடைச்சதுன்னா டாக்டர் கிட்ட மெடிக்கல் ஷாப்புக்கு போய் அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி குருவி, நாளைக்கு நான் கொண்டு வரேன். இப்ப எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடு, ரொம்ப தலை வலிக்குது. இப்படி ராணி குருவி சசி காக்காவுக்காக டீ போட்டுக்கிட்டு இருந்துச்சு. சசி பறவை ராணி குருவியோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தது. ஆத்தங்கர ஓரத்துல மீன் புடிச்சுக்கிட்டு இருக்கிற கொக்கு கிட்ட ராணி கிளி வந்தது. என்னடி ராதா, வழி தவறி இங்க வந்திருக்க? எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது, அது கேட்கலான்னு. அது எப்படி எந்த விஷயமா இருந்தாலும் உனக்கு தெரிஞ்சு போயிடுது? சரி, அந்த விஷயம் என்னன்னு சொல்லுடி, அது உண்மையா பொய்யான்னு நான் சொல்றேன். ராணி குருவி ராஜா காக்கா ஒரு நேரத்துல காதலிச்சாங்களாமா? ஆ ஆமா, இப்ப அந்த விஷயம் எதுக்குடி? ராஜு காக்காவுக்கும் சசி பறவைக்கும் கல்யாணம் நடந்ததே, ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. என்னடி அந்த பழைய விஷயத்த நோன்ற? என்னடி ஆச்சு? நான் கேள்விப்பட்டது உண்மையா பொய்யா? ஆமாண்டி ராதா, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் ராணி குருவி ராஜா காக்காவை பத்தி பேசல பாக்கல.
ராஜா காக்கா கூட அவ்வளவுதாண்டி. சசி பறவை கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ராணி குருவிய பாக்கல, பேசல. இது வரைக்கும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கவே இல்ல. ஆமா, இத்தனை நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த பழைய விஷயத்த நீ எதுக்காக தோன்ற? அப்போ ராதா கிளி பக்கத்துல யாராவது இருக்காங்களான்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துச்சு. அந்த பார்வைய கவனிச்ச கொக்கு, ஏ இங்க யாருமே இல்லடி, விஷயம் என்ன சொல்ல? ஏ கொக்கு, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றேன், உன் மனசுலயே வச்சுக்கோ. நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், நீ மனசுலயே வச்சுக்கோ. இந்த விஷயம் மட்டும் சசி பறவைக்கு தெரிஞ்சதுதான் அவ்வளவுதாண்டி. அந்த விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு, அது உண்மையா பொய்யான்னு நான் பாத்துக்கிறேன். இப்ப கூட ராஜு காக்காவும் ராணி குருவியும் சில இடத்துல பாத்துக்கிறாங்களாமா? கொக்கு ஆச்சரியத்தோட பார்த்து, ஏ ராதா உண்மையா? ஏய் ஆமாடி உண்மைதான். நீ என்ன மெதுவா கேக்குற? நீ வேணும்னா ராணி குருவிக்கிட்டே போய் கேட்டுட்டு வா, அப்ப உனக்கு உண்மை தெரிஞ்சிரும்ல. சரிடி ராதா, ராணி குருவிய பார்த்தப்ப நான் கேட்டுக்கிறேன். இப்ப எனக்கு வேலை இருக்கு, மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. ஏய் உனக்கு மீனை தானே நான் புடிச்சு கொடுக்கறேன், நீ உடனே ராணி குருவி கிட்ட போய் நான் சொன்ன விஷயம் உண்மையா பொய்யான்னு கேட்டுட்டு வா. என்னடி ராதா இவ்ளோ சீக்கிரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வான்னு அவசரமா அனுப்புற? எனக்கு ஒண்ணுமே புரியலடி. அந்த விஷயம் எனக்கு தெரியறதுனால எனக்கு கிடைக்க போற லாபம் தான் என்னடி? ராதா கிளி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்க பாருடி ராதா, உனக்கு வேணா வேலை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு வேலை இருக்குடியம்மா, நீ போ. இங்க பாருடி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுடி, அதனாலதான் மீன் பிடிக்கிறேன். கிளி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. கொக்கு மீனை புடிச்சுக்கிட்டு இருந்தது. ராதா கிளி ஒரு மரத்துக்கு மேல வந்து உக்காந்துக்கிட்டு சசி பறவைக்கு போன் பண்ணிச்சு. ஆ சொல்லு ராதா. வாணி கொக்குக்கு விஷயத்த சொன்ன, இருந்தாலும் கொக்கு போலடி. அப்படியா, சரி ராதா, நாகினிட்ட போய் சொல்லு. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன் பறவை, நான் மட்டும் நாகினி கிட்ட போக மாட்டேன். அது என்ன பார்த்த உடனே எனக்கே ரொம்ப பயமா இருக்குடி. அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது ராதா, நம்மளுக்குள்ள லட்ச ரூபா பேச்சுவார்த்தை இருக்கு தெரியும்ல. போ நீ இங்கிருந்து. நீ நாகினி கிட்ட போய் சசி பறவை தான் என்ன அனுப்பிச்சின்னு சொல்லு, அப்போ அது ஒண்ணுமே பண்ணாது. சசி பறவை போனை கட் பண்ணிச்சு. அப்போ ராதா கிளியும் போனை கட் பண்ணிட்டு அங்கிருந்து பறந்து போச்சு. நாகினி வீட்ல இருக்கிறாளோ இல்லையோ, சரி அவளை பார்த்து விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த காட்டுல இருக்கிற ஒரு புத்துக்கிட்ட வந்து உக்காந்துச்சு. புத்துக்கிட்ட வந்து உக்காந்து புத்துக்குள்ள எட்டி பார்த்துச்சு. நாகினி படுத்துக்கிட்டு இருந்தது. வயிறு நிறைய முட்டையை சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்குது. நாகினி எந்திரிக்கிற வரைக்கும் இங்கே இருக்கிறேன், நான் இங்கே இருந்தே ஆகணும், சரி இருக்கிறேன், வேற வழியே இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு புத்து மேல உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டே இருந்தது. அந்த நேரம் பார்த்து காக்கா இன்னொரு பக்கம் சசி பறவைக்காக வெளியில இருந்து பழங்களை கொண்டு வந்தது.
சசி பெட்டு மேல உக்காந்துருக்கிற பறவை கோவமா, ஆ என்ன சொல்லுங்க. சசி, எதுக்கு அவ்வளவு கோவமா இருக்க? ஆமா ஆமா, என்ன பார்த்தாவே உங்களுக்கு கோவமா இருக்கிற மாதிரி தானே தெரியும், அன்பு தெரியாதே. சசி, நான் அப்படி சொல்லலையே. ஆமா ஆமா, நீங்க சொல்லணுமா? உங்க வார்த்தையை கேட்டாவே தெரியுதே எனக்கு எப்படி இருக்கீங்கன்னு. ஏன் நீ ஏதோ ஒரு மாதிரியா பேசுற? நான் அழுவ மூஞ்சி தானே, அதனாலதான் என் மூடு எப்பவுமே இப்படியே இருக்கும். நான் ராசி இல்லாதவ, எப்ப அழுந்துகிட்டே இருப்பேன். இன்னும் சொல்லணும்னா நீங்க இந்த வீட்ல இருந்தா நான் சந்தோஷமாவே இருக்க மாட்டேன். நீங்க இந்த வீட்ல இல்லைன்னா தான் நான் சந்தோஷமா இருப்பேன். போதுமா? இப்ப உங்களுக்கு சமாதானமாச்சா? என்ன ஆச்சு சசி, எதுக்காக அப்படி பேசுற? ஏனோ கொஞ்ச நாளாவே நீ என்கிட்ட இதே மாதிரி கோவமா தான் பேசுற. நான் பேசினாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுற. முதல்ல என்கிட்ட எப்படி பேசுவ, இப்போ என் பொண்டாட்டியா சரியா பேசுறதே இல்ல. நீ ரொம்ப மாறிட்ட சசி. ஆமா ஆமா, தெரியுது யாரு மாறி இருக்காங்க மாறல அப்படின்னு. இப்படி திரும்பி என்ன பாரு சசி. உங்களோட மாஜி லவர் கூட சுத்திக்கிட்டு இருக்கும் போது எனக்கு உங்களை பார்க்க பிடிக்கல. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ராஜா காக்காவுக்கு ரொம்ப கவலையாயி கண்ணீர் விட்டுச்சு. அத பார்த்து பறவையும் கண்ணீர் விட்டது. பறவை தன்னோட மனசுல, மாமா என்ன மன்னிச்சிடுங்க, என் வார்த்தையால உங்களை சாகடிக்கிறேன்னு தெரியுது. ஆனா என்ன பண்றது, எனக்கு வந்திருக்கிற கேன்சர் உங்ககிட்ட இருந்து என்ன தூரமா பிரிச்சு கொண்டு போகுதுன்னு நான் எப்படி சொல்லுவேன்? அதனாலதான் உங்களை நான் திட்டுறேன், உங்களை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தது. கவலையோட ராஜு காக்கா, இங்க பாரு சசி, நீ என்ன திட்டு ஆடி என்ன வேணா பண்ணு, மாஜி லவர்கிட்ட நான் போறேன்னு மட்டும் சொல்லாத. நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிற உன் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், உன்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ராணி குருவிய நான் பார்க்கல, பேசல, அது இருக்கிற இடம் பக்கமே நான் தலை வச்சு படுக்கல. நம்ப மாட்டேங்க. அவளோட பேரை ஞாபகம் வச்சிருக்கிற நீங்க அவளோட அன்பை கூட மறந்திருக்க மாட்டீங்க. இல்ல சசி, இல்ல. இத்தனை காலமா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒரு நாளாவது ராணி குருவி பத்தி சொல்லிருப்பேனா? சசி பறவை மறுபடியும் கோவமா, போத நிறுத்துங்க, ராணி குருவி ராணி குருவின்னு அவளோட பேரை என் முன்னாடி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. சசி, நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேனா நீ அதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்துருவியா? ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். அப்போ ராஜு காக்கா அழுந்துகிட்டே கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போச்சு. ஓஹோ, என் வாயால இந்த வார்த்தை எப்ப வரும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தீங்களா? ராஜு காக்கா அந்த வார்த்தையை கேட்டு கதவுகிட்டயே நின்னுக்குச்சு. நான் வாயை திறந்து சொல்றேனே இல்லையோ, வீட்டை விட்டு வெளியே போக ரெடியா இருக்கீங்க? நீ தானே சசி, நான் வீட்டை விட்டு வெளியே போனா நீ சந்தோஷமா இருக்குவேன் அப்படின்னு என்கிட்ட சொன்ன. அதுக்குதான் சசி நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். ஆமா ஆமா, நீங்க தெளிவா என் வாயில இருந்து இந்த வார்த்தை வரட்டும், மெதுவா ராணி குருவி கிட்ட போனோன்னு தானே பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏதாவது கேட்டா நீயே தானடி சொன்ன ராணி குருவி கிட்ட போன்னு, அதனாலதான் போயிட்டேன்னு சொல்லுவீங்க, அப்படித்தானே? ராஜு காக்கா எதுவுமே பேசாம வாசப்படியிலே நின்னுகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே இருந்தது.